கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கார்த்தி மாட்டுக்கு யதார்த்தமாக வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரேவதி மாட்டுக்கு ஒரு கடைக்கு வந்து போகிறாங்க. ஒரு காஸ்ட்லியான ஒரு பட்டுப்புடவை வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. என்னது காலையிலேருந்து ரேவதியை நம்ம பார்க்கவே இல்லையேன்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்து சரி வரியா வெளியில் போகலாம், எங்கெங்கே போகணும், நீங்களே வெளியில் போயிட்டு தானே இப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி என்ன ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போ, எந்த இடம்னு சொல்லாமல் எப்படி வந்து போக முடியும், உங்கள் அம்மாவை பார்க்க தான் போகிறான், கையில் என்னங்க பார்சலு, நீ தான் உங்கள் அம்மாவுக்கு வந்து புடவையும் வாங்கி தர மாட்டேங்கிறியே, அதனால தான் நான் போய் ஒரு நல்ல புடவையை போய் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து புடவை வந்து காட்டுறாங்க. இந்த புடவை ஓகேவா, என்னத்தை சொல்கிறது, சரி நல்லா தாங்க இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னால் மட்டும் பத்தாது, நீயும் ஒரு 4-5 புடவையாவது வாங்கி தரணும். யார், எங்கள் அம்மாக்கா? சரி இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி. இப்போ எங்கெங்கே போகிறோம்? உங்கள் அம்மாவை பார்க்க தான். உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு தெரியும்ல, இப்போ அம்மா இந்த ஊரில் எங்கே இருக்காங்கன்னு தெரில, நான் ஃபோன் அடித்து கேட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அபிராமி அம்மாவுக்கு வந்து கார்த்தி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அம்மா எங்கம்மா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி, ஏன் என்னப்பா நான் கோயிலில் இருக்கேன், எப்படிம்மா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்போதும் இருக்கிற கெட்டப்பில் தான்ப்பா இருக்கேன், நீ இப்போ ரேவதி பார்க்க போகிறா, அதுக்கேற்ற மாதிரி மாறணும். சரிப்பா உனக்கு பிடிக்காதுங்கிறனால சுற்றி வளைச்சி பேசுறியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து ஏழ்மையாக வந்து ஆயிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கெட்டப் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த இடத்துல சாதாரண ஒரு அபிராமியாக மாறி காட்டுறாங்க. அந்த இடத்துல எந்த அட்ரஸ்க்குமா வரணும், இருப்பா ராஜாட்ட சொல்லி ஒரு வீடை வந்து பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாட்ட வந்து சொல்கிறாங்க. அப்படியே ஒரு வீட்டை வந்து தடபுடலாக வந்து ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அம்மா நான் வரத்துக்குள்ளே வந்து வீடை வந்து பார்த்துருவியா, டேய் ரேவதியை வந்து இங்கே அங்கேன்னு சொல்லி சுற்றி சுற்றி கூட்டிகிட்டு வாடா, அதுக்குள்ளே நாங்கள் ஏதாவது ஒரு வீடை வந்து அரேஞ்ச் பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராஜாக்கு ஃபோன் அடித்து சொல்லிடுறாங்க. சரிம்மா சட்டுப்பட்டுன்னு பார்த்துட்டா போச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்து நாங்கள் இனிமேட்டு இங்கே தான் இருக்க போகிறோம், இந்தாங்க வாடகை அட்வான்ஸு எல்லாம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி ராஜா வந்து கொடுத்துட்றாங்க. என்ன தம்பி இவ்வளோ தரீங்க, பரவாயில்ல வச்சுக்கோங்க, சரிங்களா, நாங்கள் ரொம்ப வந்து பணங்காசுலாம் வந்து இல்லாதவங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தம்பி உங்களை பார்த்தா அப்படி தெரியவே இல்லையே, யாரு கேட்டாலும் நீ அப்படி தான் சொல்லணும் சரிங்களா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராஜா. சரின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ஃபோன் அடிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. ஏய் என்னடா அட்ரஸ் கேட்டியா இல்லையா? கேட்டேங்க, இந்த இடம் தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு அட்ரஸ் வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்திக்கிட்ட. சரிப்பா இப்போ அங்கே போகணுமா? டேய் இவ்வளோ நேரம் இந்த ஏரியாவில் சுற்றிக்கிட்டு இருந்த, இப்போ என்னடா வேறு பக்கம் போகிற அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பண்ணுறது அம்மா அந்த ஏரியாவில் வீடு பிடிச்சிருப்பாங்கன்னு எனக்கு எப்படி தெரியுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வேறு ஒரு பக்கம் வந்து ஓட்டிகிட்டே வராங்க. அவங்க சொன்னது கிழக்குன்னு சொல்லிட்டாங்க, ஆனால் அவங்க சவுத் சைடு இருக்காங்களாம், அப்படி இப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிப்போ அட்ரஸும் சரியாக வந்து காதில் வாங்குறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வீடு உனக்கு எங்கே இருக்குன்னே தெரியாதா, இந்த அசிங்கெல்லாம் உனக்கு தேவையா கார்த்திங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. ஒரு பக்கம் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க நம்ம அபிராமி அம்மா வீட்டுக்கு. ரேவதி வந்து வந்துடுறாங்க. ரேவதி வந்தோன்னே வந்து அம்மா நல்லா இருக்கீங்களா, இதான் உங்கள் வீடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, எங்களுக்கு இருக்கிற வசதிக்கு இந்த வீட்டில் தானே இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது அபிராமி அம்மா வந்து நம்மளே வந்து தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கும்போது ராஜா மாட்டுக்கும் தூரத்துலேருந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இவங்க யார்? இவன் தான் என்னோடய ஃப்ரெண்டு, இவன் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஓ, நீங்களாவது பொறுப்பாக இருக்கீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் புத்திமதியெல்லாம் சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லும்போது எத்தனை வாட்டி என்ன கலாச்சிருப்ப, இது சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு ஆமாங்க அவன்கிட்ட நான் சொல்கிறேன், ஆனால் அவன் கேட்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறப்ப தனியாக வருவல்ல, அப்போ பாரு உன்னை வந்து என்ன பண்ணுறேன்னு, ஐயோ கோவப்படுறானே, ஏமா தேவையில்லாமல் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை முட்டி விட்ற, விடுமா அப்படின்னு சொல்கிறப்ப இந்தாங்கம்மா உங்களுக்காக நான் ஆசையாக வந்து ஒரு புடவை வாங்கிட்டு வந்தேன், இந்தாங்க பாருங்கம்மா உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே அப்படியே அபிராமி அம்மா வாங்குறாங்க. எங்கே போயிட்டு வந்தீங்க? இல்லைம்மா அவங்க வந்து ஒரு விஷயம் தரேன்னு சொல்லியிருந்தாங்க ஃப்ரீயாக, அதனால தான் அது வாங்குறதுக்காக போயிருந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரொம்ப ஐஸ் வச்சு பேசுகிறாங்க அபிராமி அம்மா. அந்த இடத்துல பாத்தியா என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்கிறாங்கன்னு, நல்லதாக எதுவுமே நீ உங்கள் அம்மாக்காக செய்யறது இல்லையா, நான் உங்களை பார்த்துக்கிறேம்மா, இத்தனை நாளாக வந்து உங்களை எனக்கு அத்தான்னு தான் கூப்பிட தோணுது, உங்களை பார்த்தா எனக்கு அண்ணியூன் மாதிரி தெரியவே இல்லை, நான் உங்களை வந்து நல்ல விதமாக பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அத்தை நான் போயிட்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அபிராமி அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்படியே ரேவதி வந்து ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க.